ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். அவதார ரகசிய சிந்தனம். இங்கனம் தோன்றிய பேராசிரியர் ஆதிசேஷனுடைய அபராவதாரம் என்றும் பஞ்சாயுதாழ்வார்களின் பிராதுர்பாவம் என்றும் விஸ்வக்சேனருடைய தோற்றமென்றும் இப்படி பலவாறாக பெரியோர் பணிப்பர். நூற்றந்தாதியில் அடையார் கமலத்தலர் மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்த்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலங் காப்பதற்கென்னிடையே ராமானுசமுனியாயின இந்நிலத்தே என்னும் பாசுரத்திலும் பிரத்யன் விமதேஷு வவ்ருத்தே பஞ்ச பிராயுதைர் முராரே என்ற யதிராஜ சப்ததி சூக்தியிலும் சுவாமி பஞ்சாயுதாழ்வார்களின் திரு அவதாரம் என்னும் விஷயம் காட்டப்பட்டுள்ளது. விஸ்வக்சேனோ யதிபதிரபூத் என்கிற யதிராஜ சப்ததி சூக்தி ஒன்றில் விஸ்வக்சேனாவதாரம் என்னும் விஷயம் கூறப்பட்டுள்ளது. திருவனந்தாழ்வானுடைய திருவவதாரம் என்னும் விஷயத்தை பற்பல ஆசிரியர்கள் பேசியுள்ளார்கள். சுவாமியின் அந்தரங்க சிஷ்யர்களில் ஒருவரான திருமலை அனந்தாழ்வான் தாம் அருளிய வெங்கடாச்சல இதிகாச மாலா என்னும் திவ்ய கிரந்தத்தில் திருவனந்தாழ்வானே ஸ்ரீராமானுஜராக திருவவதரித்தார் என்பதை மிக விரிவாக அருளியுள்ளார். ஸ்ரீமத்யாம் பூதபுரியாம் அதிதரணிதலம் சேஷ ஆவிர்பபூவ இத்தியாதிகள் காண்க. எம்பெருமான் தனது அத்தானி சேவகனும் படுக்கையுமான திருவனந்தாழ்வானை நோக்கி, நீ நில உலகத்திற் சென்று பிறந்து எவ்வுயிரையும் சம்ரட்சிக்க கடவை என்று நியமித்தருள, அந்த நியமனத்தை சிரமேற்கொண்ட ஆதிசேஷன் சித்திரை மாத திருவாதிரையன்று ஸ்ரீ கேசவ சோமயாஜிகளுக்கு புதல்வராக பிறந்தான் என்பது அவ்விடத்து ஸ்ரீ சூக்திகளின் பொருள். இப்படியே மற்றொரு சிஷ்யரான வடுகநம்பி அருளிச் செய்த ஸ்லோக ரூபமான யத்திராஜ வைபவ கிரந்தத்தில் ஏஷாம் யகஹ கேசவ யஜவ தேவ்யாம் என்று உள்ளது. வேதாந்த தத்துவ பொருள்களை நிலைநாட்டுவதற்காகவும் துர்மதங்களை தொலைப்பதற்காகவும் திருவனந்தாழ்வானுடைய அம்சபூத்தராய் தேஜோநிதியான ஒரு மகான் கேசவ சோமயாஜிகளின் தேவியாரிடத்தில் அவதரித்தார் என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருள். இவ்வடுக நம்பிகள் தாமே அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரத்தில் பௌத்தத்வான் சஹஸ்ராம்சு சேஷரூப பிரதர்ஷகா என்பது 23ஆம் ஸ்லோகம். எம்பெருமானாருடைய பூர்ண கடாட்ச பாத்திர பூதராய் அவர் திறத்து தேவு மற்றறியாதே ஈடுபட்டிருந்த மகா பிராக்ஞரான கருடவாகன பண்டிதர் பணித்த திவ்யசூரி சரித்தம் என்னும் மகா காவியத்தில் 17வது சர்க்கத்தில் ஸ்ரீ ராமானுஜ வைபவம் சொல்லுமிடத்து பௌஜங்கம் வபுரபகாய சேஷபோகி யத்ரூபம் திரிபுவனவந்திதம் ஜகாம. திருவனந்தாழ்வான் தனது உரக உடலை விட்டொழிந்து ராமானுசமுனியான் திருவுருவத்தை அடைந்தான் என்றும், மேலே யாதவ பிரகாசனை நோக்கி பிரம்ம ரக்ஷசு கூறினதை கூறுமிடத்து உமது பக்கத்திலிருப்பவரும் லோக சம்ரக்ஷணார்த்தமாக திருவனந்தாழ்வானுடைய அம்சமாக வந்து திருவவதரித்தவருமான ராமானுஜன் என்கிற இந்த மகானிடத்தில் நான் அஞ்சுகிறேன் என்றும் சொல்லப்பட்டது. தேசிகருடைய திருவடியான பிரம்மதந்திர சுவாமி பணித்த திவ்யசூரி ஸ்தோத்திரத்தில் சைத்ரார்த்ரா சம்பவம் விஷ்ணோஹோ தர்ஷனஸ்தாபனோத்சுகம் துண்டீரமண்டலே சேஷமூர்த்திம் ராமானுஜம் பஜே. எம்பெருமானுடைய தர்சனத்தை ஸ்தாபித்தருள சித்திரை மாத திருவாதிரையில் தொண்டை நாட்டில் அவதரித்த ஆதிசேஷமூர்த்தியாகிய ஸ்ரீ ராமானுஜரை தொழுகிறேன் என்று சொல்லிற்று. ராமானுச நூற்றந்தாதியில் நல்லார் பரவும் இராமானுசன் என்ற 80ஆம் பாசுரத்தின் வியாக்கியானத்தில் அனந்தஹா பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்து ததஹ பரம் பலபத்ர திருத்தீயஸ்து கலௌ ராமானுஜஹ ஸ்மிருதஹ என்கிற ஆர்ஷவசனம் உதாகிருத்தமாக காண்கிறது. இங்கனே பல ஆசிரியர்கள் சுவாமியை ஆதிசேஷாவதாரமாக அருளிச் செய்திருக்க நூற்றந்தாதியிலும் யதிராஜ சப்ததியிலும் பஞ்சாயுதாவதாரம் விஸ்வக்சேனாவதாரம் என்று இப்படி அருளிச் செய்தது ஏன் என்று சங்கை தோன்றும். இதற்கு பெரியார் பகரும் சமாதானமாவது: சரித்திர நூல் என்பது வேறு, ஸ்தோத்திர நூல் என்பது வேறு. சரித்திர நூல்களில் அவதார ரகசியம் உள்ளது உள்ளபடி உரைக்கப்படும்.
ஸ்தோத்திர நூல்களிலோவென்னில் கவிகளின் புத்தி சமத்காரத்திற்கு தக்கபடியும் ஆசிரியரின் பிரபாவ விசேஷங்களுக்கு ஏற்றபடியும் பலவகையான வர்ணனைகள் இருக்கக்கூடும். சரித்திர நூல்களால் அறுதியிடப்படுகிற அவதார ரகசிய தத்துவங்களை ஸ்தோத்திர நூல்களில் உள்ள உக்திகள் உபமர்த்திக்க மாட்டாவென்று.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.